ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சின்ன திரை நடிகை ரெஹனா, தொழிலதிபர் RajKannan இவங்க ரெண்டுத்துக்குள்ள வாழ்க்கை சிக்கல்கள், போலீசார் புகார், மீடியாவில் பரபரப்பு, இதெல்லாம் ஒரு சீரியஸ் பிரச்சனை தானா இல்லைன்னா ஒரு பாசாங் பஞ்சாயத்தா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறோம். சில உண்மைகள் வந்து வெளிச்சத்துக்கு வராத பல கேள்விகள் வந்து இருக்குது. நாற்பத்தேழு வயதான தொழிலதிபர் RajKannan தனது ஓட்டல் தொழிலில் நன்கு நிலை பெற்றவங்க. அவர் கூறுவது என்ன அப்படின்னா, ரெஹனா தனது விவாகரத்து முடிந்து விட்டதாக கூறி அவர் என்னை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் பண உதவி கேட்டதுனாலே பதினெட்டு லட்சம் வரை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் தெரியுது விவாகரத்து ஆகவில்லை அப்படின்னு, நான் மோசடி செய்யப்பட்டுள்ளேன் என போலீசார் புகார் கொடுத்திருக்காங்க. இதுக்கு ரெஹனா தரப்புலேருந்து என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நடிகை ரெஹனா நான் இன்னும் கை விட்டு விடலை, அவர் பதில் புகாரில் கூறுறாங்க. பிசினஸ் வளர்ச்சிக்காக நான் RajKannan தான் பணம் கொடுத்தார், நான் எந்த மோசடியும் செய்யலை அப்படின்னு அவர் தரப்புலன்னு சொல்றாங்க. இந்த நிலையில மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் வந்து சொல்லியிருக்காங்க, நாட்டில் விமான விபத்து நடந்துச்சு, அதிர்ச்சி முடியல, உலகம் முழுவதும் போர் நடந்து கொண்டுட்டு இருக்கு, அதில் யாரும் கவனம் செலுத்த மாட்டீங்க, இங்க ஒரு சீரியல் நடிகை விவகாரம் தான் முக்கியமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வைக்காங்க. RajKannan என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜிபே மூலமா நான் பணம் கொடுத்தேன், ஆனால் ஆதாரம் இருக்கு, அது சரி, ஆனால் விவகாரத்து ஆவ ஆவணத்தை கேட்டு பார்த்திருக்க வேண்டாமா அப்படின்னு ஒரு சில தரப்பு வந்து சொல்றாங்க. அதே போல ஓப்பனாக நடந்த திருமணமா அல்லது வீட்டு ரகசிய உருவா, இது உண்மையில் திருமணமா அல்லது லிவிங் டுகெதரா என தனிப்பட்ட உடன்பாட்டு மாதிரியா தானா அப்படின்னு சில கேள்விகள் வந்து வருது. பத்திரிகையாளர் கருத்துப்படி இருவரிடம் முழுமையான உண்மை இல்லை, தங்களுக்குள் ஏற்பாடாக இருந்த உறவுகள் இன்று சட்ட விளக்கங்களுக்கு கொண்டு வரப்படுகின்றன. என்னெல்லாம் பண்றாங்கன்னா, பதினெட்டு லட்சம் அன்பு செலவா இல்லையில் ஒரு விலையா அப்படின்னு கேட்காங்க. ஒரு பெண் இரண்டு பிள்ளைகளின் தாய், அவர்களின் எதிர்காலம் யாருடைய பொறுப்பு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்காங்க. RajKannan ரெக்கார்டிங் வந்து ஒரு கணவன் மனைவிக்கு அது யாரும் செய்வார்களா அப்படிங்கிற ஒரு ப ஒரு கொஸ்டினையும் பத்திரிகையாளர் வைக்காங்க.
திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை வச்சு என்கிட்ட பேசி ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அது மூலிமா பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க. அது பேரில் நான் வந்து பூந்தமல்லி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. ஸோ இது விஷயமா வந்து சம்மன் அனுப்பிச்சு அவங்க வந்து ஆஜராகலை. அதனால் மேல்படி நாங்கள் வந்து சிஎஸ்ஆர் போட்டிருக்கோம். மேலே கோர்ட்டில் ஃபைல் பண்ணிக்கிறோம் நாங்கள் இது ஃபர்தராக.